Eral வறுவல் பண்ண போகிறேன். அதுக்கு Eral க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா வெங்காயம், கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம் இந்த ரெண்டையும் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். மஞ்சள் பொடி, உப்பு, அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், அப்புறம் நல்லெண்ணெய் வச்சுருக்கிறேன். இவ்வளோ தான் இதுக்கு செய்ய தேவையான பொருள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ Eral பண்ண போகிறேன். அதுக்கு வந்து கடாய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஆயில் வந்து சூடாயிடுச்சு. இப்போ வெங்காயம் போடலாம், கருவேப்பிலை, இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். அடுத்து Eral போட்டுருவேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அடுத்து இதுக்கு தேவையான உப்பு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணலாம்.
அடுத்து வந்து இந்த ஈரலை வந்து தண்ணி எதுவுமே ஊற்றாமல் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கு வந்து ஸ்டவ்வை வந்து ரொம்பவே கம்மி பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம இதில் தண்ணி எதுவுமே ஊற்ற போகிறதில்ல. ஃபுல் ஃப்ளேமில் வச்சோன்னா எல்லாமே அடி பிடிச்சிரும். அதுக்காக இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஈரல் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஈரல் வந்து வெந்துருச்சு. அடுத்து நம்ம மிளகு, ஜீரகம் இந்த ரெண்டு பவுடரையும் போட்டுடலாம். காரத்துக்கு வேறு எதுவுமே போடல, வெறும் பெப்பர் மட்டும்தான் போட்டுக்கிறோம். பெப்பர் போட்டுட்டு ரொம்ப நேரம் இருக்கணும்னு கூட இல்லை, சும்மா ரெண்டு பரட்டு பரட்டிட்டு நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்கள். மற்ற வீடியோக்களை பார்க்க ஃபேவரேட்டை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.